பிரான்சில் குடும்ப வன்முறையால் பல குடும்பங்களுக்கிடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கொலை செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. அதிகளவான பெண்களே இதில் பாதிக்கப்படுகின்றனர். அண்மையில் பாரிஸில் புறநகரில் வசிக்கும் ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்றுக்குள் ஏற்பட்ட வன்முறையால் காரணமாக மனைவி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் குடும்ப வன்முறையில் பாதிக்கப்படும் பெண்கள் முறைப்பாடு செய்வதற்காக புதிய வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளனர். அதற்கமைய இது தொடர்பில் மருத்துவமனையிலேயே முறைப்பாடு செய்யக்கூடிய வசதியை பிரான்ஸ் முழுவதும் ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பிரதமர் மிஷேல் பார்னியர் இன்று உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வசதிகள் சில மருத்துவமனைகளில் நடைமுறையில் உள்ளன. எனினும் உள்ள போதும் நாடு முழுவதும் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் கொண்டுவரும் முயற்சி தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை ஏற்கனவே பாரிஸில் பல ஆண்டுகளாக சில மருத்துவமனைகளில் மட்டுமே நடைமுறையில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் சகல மருத்துவமனைகளிலும் அவசர சிகிச்சை பிரிவு அல்லது மகளிர் மருத்துவ பிரிவு உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் இது பொதுமைப்படுத்தப்படும். குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்கள் நேரடியாக மருத்துவமனையில் புகார் அளிக்க இந்த அமைப்பு அனுமதிக்கிறது. குடும்ப வன்முறையினால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இது தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு செய்ய முடியாமல் சிரமப்படுவதனை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.